இயக்குனர் vetrimaaran மற்ற இயக்குநர்கள் மாதிரி vetrimaaran பார்த்தீங்கன்னா தன் படங்கள் வெறும் கமர்ஷியலாக மட்டும் ஹிட் ஆனால் போதும் அப்படின்னு நினைக்கவே மாட்டார். தன் படங்கள் மூலம் ஏதாவது ஒரு மெசேஜை சொல்லணும், ஏதாவது மீன்ஸ் சமூகத்துக்கு தேவையான ஒரு மெசேஜ், குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சமூக நீதி, அறம், இந்த விஷயங்களை தொடர்ந்து தன் படங்களில் பேசிக்கிட்டே இருக்கிறது தான் vetrimaaran. இப்போ கூட பார்த்தீங்கன்னா விடுதலை முதல் பாகத்திலையும் அதான் பண்ணித்தாரு. இப்போ விடுதலை இரண்டாம் பாகத்திலையும் பார்த்தீங்கன்னா அந்த விஷயம் இந்த ட்ரைலர்லேயே தெரியுது. ஆனால் ட்ரைலரில் என்னதான் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடுற மாதிரியான காட்சிகள் வந்தாலும் வசனங்கள் வந்தாலும் ரொம்ப ரொம்ப ஹைலைட்டாக பரபரப்பாக பேசப்படுற விஷயம் என்ன அப்படின்னா அதில் வர வசனம். அதாவது பார்த்தீங்கன்னா தத்துவம் இல்லாத தலைவர்கள் ரசிகர்களை மட்டும்தான் உருவாக்குவாங்க, அது முன்னேற்றத்துக்கு வழிவகுக்காது அப்படின்னு டயலாகு சொன்ன உடனே இந்த டயலாகை கேட்ட உடனே எல்லாருக்கும் மைண்டில் வந்தது, இப்போ தா வே கா தமிழக வெற்றி கழகம் கட்சி ஆரம்பிச்சிருக்க vijay தான் vetrimaaran தாக்குறாரோ அப்படின்னு எல்லாருமே நினைச்சாங்க. இத்தனைக்கும் vijay vetrimaaran கூட படம் பண்றதுக்கு பல வருஷமா காத்திருக்காரு. vetrimaaran தன்னுடைய கமிட்மெண்ட்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் vijay வச்சு படம் எடுக்கணுங்கிறதுல தீவிரமாகவும் இருக்காரு. அப்படி இருக்கும்போது எப்படா vijay தாக்குனாரு அப்படிங்கிற கேள்வி எல்லோருக்கும் இயல்பாகவே எழுந்தது. ஆனா இவர் இந்த படத்தை தாக்கியது vijay அல்ல. இந்த படம் நடக்கக்கூடிய போர்ஷன் பார்த்தீங்கன்னா எண்பதுகளில் நடக்கக்கூடிய போர்ஷன். இந்த விடுதலை முதல் பாகத்தில் வர பெருமாள் வாத்தியாரோட அந்த இளமை காலங்கள், அவர் இந்த பதின் பருவத்திலிருந்து எப்படியெல்லாம் அடக்குமுறைக்கும் ஒடுக்குமுறைக்கும் ஆட்பட்டாரு, அதுக்கப்புறம் எப்படி பொங்கி எழுந்தாரு அப்படிங்கிற அந்த விஷயங்களை வந்து முழுக்க முழுக்க பேசுகிற படமாக தான் இந்த viduthalai two இருக்கும்போது. ஸோ அப்போ சொல்கிற டயலாக் யாரை பார்த்து அப்படின்னா எண்பதுகளில் கொடிநாட்டிய ஒரு ஹீரோவாக இருந்து நடிகராக இருந்து முதலமைச்சராக பத்து வருடங்கள் தமிழ்நாட்டை ஆண்ட ஆண்டு கொண்டிருந்த மக்கள் திலகம் புரட்சி கலைஞர் எம்ஜிஆர் அவர்களை தான் தொடர்ந்து சொல்றாரு vetrimaaran அப்படிங்கிறத சொல்றாங்க. குறிப்பா இதன் மூலம் அதிமுகவை தாக்கிய vetrimaaran திமுகவுக்கு ஐசு வச்சிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அதாவது அதே மாதிரி திமுகவுக்கு ஆதரவாகவும் ஒரு டயலாக் வருது. என்ன அப்படின்னா, அதாவது ஒரு காலத்துல உன்ன மாதிரி ஒருத்தன் தாண்டா தண்டவாளத்துல தலை வச்சு போராடி சுதந்திரத்தையும் உரிமையும் வாங்கி கொடுத்தான் அப்படிங்கிற மாதிரி டயலாக். அது யாரை சொல்றாருன்னு நமக்கே தெரியும். நம்ம முன்னாள் முதல்வர் மறைந்த கலைஞர் மு கருணாநிதியை தான் சொல்றாங்க அப்படிங்கிறது. ஸோ இதனாலேயே இந்த viduthalai two வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அதிமுக எதிர்ப்பு, இன்னொரு பக்கம் திமுக ஆதரவு, அந்த நிலைப்பாட்டில் தான் vetrimaaran இயக்கியிருக்காரோ அப்படிங்கிற கருத்து ரொம்ப ஓப்பனாகவே தெள்ள தெளிவாக எல்லாத்துக்கும் தெரியுது. ஸோ படம் ரிலீஸ் ஆகட்டும், படத்தில் என்ன அளவுக்கு அரசியல் பேசியிருக்காரு அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்ப்போம்.